Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நாம தொடர்ந்து சித்தர்களை குறித்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது புதிய சித்தர்கள், இதுவரை கேள்விப்படாத ஒரு சித்தரை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவரை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் தமிழ் முறையில கேள்விப்படவில்லை. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, அவர் யார் அப்படின்றால் தன்வந்திரி. பேரை கேட்டாலே பல பேருக்கு தெரியும் அவர் யாருன்னு. நான் அவரை பற்றி நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவரை குறித்து சில விஷயங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Vinodhan யூடியூப் சேனல் உள்ளே போய் நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் நியூ சித்தர்கள் இருக்கும். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் சித்தர்கள் எதிர் கேள்விப்படாத பல சித்தர்களை போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நாம் தன்வந்திரியை பற்றி பார்க்க போகிறோம். யார் இவர் தன்வந்திரி அப்படின்னா, மருத்துவ தந்தை அப்படின்னு சொல்லலாம். ஆயுள் வேதத்தை உபதேசித்தவர். ஆயுள் இந்த வேதத்துக்கெல்லாம் பிரதிநிதி அவர் தான். சரி, இவர் யார், எங்கிருந்து வந்தார், இவரை பற்றி என்ன இந்த உலகத்தில் இருக்க மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, மனிதர்கள் சொல்கிறத விட சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். உண்மையாகவே இவர் யார்? இவர் வந்து எழுதின நூல்கள் எல்லாமே அதிகமாக கிரந்தங்கள் வந்து வேறு மொழி, நம்ம தமிழ் மொழியில் இல்லை. ஆனால் தமிழ் மொழியில் ஏதாவது எழுதியிருக்கிறாரா அப்படி ஒரு கேள்வி. இதுக்கெல்லாம் இந்த பதிலை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தன்வந்திரி யார் அப்படின்னா, புராண இதிகாசங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் அமுதத்திற்காக திருப்பார் கடலை ஒரு நாள் கடையிறாங்க. அப்ப கடையும் போது அமுத கலசத்துடன் தோன்றியவரா யாருன்னா தன்வந்திரி. அப்புறம் விஷ்ணுவுடைய ஒரு அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதை விஷ்ணுவுடைய அம்சம் ஏற்றுக்கலாமா அவரை அப்படி எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. அப்படியே தேடும் போது இதை வந்து நான் சொல்லலை, நம்முடைய போகர் சித்தர் 7000 5701 5887வது பாடல்ல அருமையான ஒரு விளக்கத்தை தன்வந்திரியை பற்றி சொல்றார். பாடல்களை கேட்போம். சட்டமுடன் தன்வந்திரி ஜாதி மேதம் தகமையுள்ள மகாவிஷ்ணு எண்ணலாகும் வட்டமுள்ள தலைமுறைகள் 32 வளமுடன் கண்டறிந்த நூலிதாமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். மறுபடியும் 5877வது பாடல்ல சக்தியுள்ள மகாவிஷ்ணு என்றே சொல்வர் தாரணியில் மானிடமாம் சித்துவாகும் முக்தி பெற ஐப்பசியாம் திங்களப்பா முனையான புனர்பூசம் நாலாங்காலே அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்னன்னா, போகர் சத்தகாண்டத்துல மேலும் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, இந்த அர்த்தம் ஐப்பசி மாதம் புனர்பூசம் நாலாங்காலில் இவர் பிறந்தார் அப்படின்னு சொல்றார். இவரை பற்றி நிறைய விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, இவரை குறித்த வரலாறு என்னன்னா, பாற்கடலில் தோன்றியவரான் இவர். உலக வாழ்க்கையுடைய நிமித்தம் தீர்க்கமதர் என்ற ஒருத்தருக்கு குழந்தையா பிறந்து, பையனா பிறந்து வைத்திய நூலை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, மறுபடியும் பல பிறவிகள். காசிராஜன் மகனாக பிறந்தார். மறுபடியும் தீர்த்த பசு என்பவரின் மகனாக பிறந்து, மறுபடியும் தீர்த்த பசுவின் மகன் சேதுமான் இவரே சுச்சிதருக்கு ஆயுர்வேதத்தை உபதேசித்தாராம். இன்னொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, தன்வந்திரி அணு என்ற அரசனின் மகனாக பிறந்து பரத்வாசரின் ஆயுர்வேதம் கற்று அதை 8 வகையா பிரிச்சு தம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு உபதேசித்தாராம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. போகர் மட்டும் சொன்னா போதாதில்ல, அகத்தியரையும் இவரை பத்தி ஒரு விஷயம் சொல்றார். அகத்தியர் தன்னுடைய 12,000 நூல்ல தன்வந்திரி விஷ்ணு பகவானே என்றும் அவர் உலக நன்மைக்காக மானிடராய் பிறந்தார் அப்படின்னு சொல்றார். அகத்தியர் 12,427வது பாடல்ல ஒரு பாடல் என்ன சொல்லுதுன்னா, மார்ச்சல் என்ற தன்வந்திரி வலப்பங்கூறுவேன் மன்னவனே முன்பிறப்பில் விஷ்ணு என்பர் பாய்ச்சலுடன் இப்பிறப்பில் தன்வந்திரி தானும் பாலகனே மானிடராய் பிறந்தார் காணே அப்படின்னு சொல்றார். மறுபடியும் நம்முடைய அகத்தியர் 428 431வது பாடல்ல நம்முடைய தன்வந்திரியை பத்தி அற்புதமான ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பூனவே யவாதாதை தந்தை தாயும் புகழ்பெறவே காயத்ரி நாமம் கொண்டு வேனபடி தம்பூரு வீணை கீதம் வித்தகனார் கையேந்தி யார் சீமங்கள் தோணவே கரபாத்திரம் கையிலேந்தி தோற்றமுடன் யாசகங்கள் செய்தார்தானே. 431வது பாடல். அடுத்தது, தாமான சாத்திரத்தின் ஞான ரூபம் சதகோடி சூரியர் போல் பிரகாசிக்க கோமணமாம் தன்வந்திரி பாலகனுக்கு கூறியதோர் 3 லட்சம் கிரந்தம் தன்னை சாமானியமானதொரு 18 பேர்கள் சாற்றினார் ரூபதேசம் பலவாறாக போமே தானி திகாசங்கட்டறுத்து புகட்டினார் தன்வந்திரி பாலனுக்கே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது இந்த பாடலுடைய அர்த்தம் அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி போகர் சொன்னாரா, இப்போ அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, முற்பிறப்பில் இவர் விஷ்ணுவாகவே இருந்தாராம். மறுபடியும் மனிதனாக பிறந்தாராம். அவருடைய அப்பா கையில் என்ன வச்சிருப்பாருன்னா தம்பூரா வச்சுட்டு இருப்பார் அவங்க அப்பா. அதை வச்சுக்கிட்டே பாடி எல்லாருக்கிட்டையும் யாசகம் கேட்டு எடுத்து தான் அவர் வாழ்ந்தாராம். நம்முடைய தன்வந்திரிக்கு உரிய காலத்தில் சகல சாஸ்திரங்களையும் கற்பித்தாராம். அதுக்கு பிறகு சித்தர்கள் 18 பேரும் தன்வந்திரிக்கு உபதேசம் செய்தார்கள். அதுக்கு பிறகு 3 லட்சம் கிரந்தங்களையும் உபதேசித்தார்கள். அது மட்டும் இல்லாம கல்வியால் பெற்ற அந்த ஞானத்தால் தன்வந்திரி வந்து எப்படி இருந்தாராம், சூரியனை போல பிரகாசித்தார் அப்படின்னு சொல்லி அகத்தியர் தன்னுடைய பாடல்ல சொல்றார். இவர் வந்து ஆயுர்வேதத்தின் தந்தை, மருத்துவ தந்தை, ஆயுர்வேதத்துடைய தந்தையே இவர் தான். தன்வந்திரி வந்து வடமொழியில வந்து பல நூல்கள் எழுதியிருக்கிறார். நிறைய நூல்கள் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய நூல்கள். ஆனால் தமிழில் அவர் எதை எழுதியிருக்கிறாரா அப்படி ஒரு கேள்வி. நம்முடைய தன்வந்திரி எழுதின தமிழ் நூல்கள் என்னன்னு சொல்லிடுறேன். வைத்திய சிந்தாமணி 1200, வைத்திய காவியம் 1000, நாலு காண்ட ஜாலம் 800, நிகண்டு 300, வைத்தியம் 208, தண்டகம் 140, கலைஞானம் 500, தைலம் 500. அதுக்கு பிறகு சிமிட்டு ரத்தின சுருக்கம் 360, கருக்கிடை 300, அதுக்கு பிறகு கருக்கடை சூத்திரம் 100, அதுக்கு பிறகு கருடாருடம் 100, வைத்திய சிந்தா மாணிக்க சுருக்கம் 73, செயநீர் 50, முப்பு சூத்திரம் 42, கலைஞானம் 32. இவ்வளோ நூல்களை நம்முடைய தன்வந்திரி எழுதியிருக்கிறார். அப்போ இவர் வந்து தமிழ் சித்தர்களையும் ஒருவர். சரி, இந்த நூல்கள் எல்லாமே கிடைக்குதா அப்படி ஒரு கேள்வி. இப்போதைக்கு என்ன நூல்கள்லாம் கிடைக்குது அப்படின்னா நிறைய பதிப்பங்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து புக் ஃபேருக்கு போனீங்கன்னா இந்த தமிழ் சித்தர்கள் சார்ந்த பல புத்தகங்கள் கிடைக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். தமிழ் பதிப்பகம், இந்த மாதிரி சித்தர்கள் கொண்ட பதிப்பகம் இவங்க இந்த புத்தகத்தை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கே கூட நம்ம வாங்கிக்கலாம். என்னென்ன புக்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னா வைத்தியம் 1000 தன்வந்திரியுடையது, கலைஞானம் 500, தைலம் 500, சிமிட்டு ரத்தினம் சுருக்கம், நிகண்டு, பாலவாகடம் முதலிய நிறைய நூல்கள் இருக்கு. நம்முடைய தன்வந்திரி நம்முடைய சித்தர் முனிவர் அப்படின்னு சொல்லலாம் இவரை. இவர் நம்முடைய வைத்தீஸ்வரன் கோவில், நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலில் சமாதியாய் இருக்கிறார். அங்கே போனீங்கனாலே பார்க்கலாம் அவரை. அந்த சமாதிக்கு மேலே அவருடைய விக்கிரகம் இருக்கும். எப்பேற்பட்ட நோய்களும் அங்கே குணமாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஸோ அவருடைய சமாதி இருக்குது. யாராவது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன், இந்த மருத்துவம் சார்ந்த ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அந்த முதல்ல நம்முடைய தன்வந்திரி முனிவர் அங்கே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் வைத்தீஸ்வரன் கோவிலில் போய் அமர்ந்து அங்கே சமாதி கொண்டு இருக்கக்கூடிய தன்வந்திரி முன்பு ஒரு நாள் ஃபுல்லாக அமர்ந்து தியானம் செய்யுங்க. காலையில் ஈவினிங் வரைக்கும் ஒன் டே போதும். ஒரு நாள் தியானம் செய்துவிட்டு என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான ஞானத்தை பெறுவதற்கான வழி அங்கே தான். அங்கே போயிட்டு ஒரு முறை இருந்துட்டு வந்தீங்கனாலே போதும், அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா எனக்கும் ஆரம்ப கட்டத்தில் ஒரு மருத்துவம் ரீதியாக ஒரு சில விஷயத்தை கற்றுக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது எனக்கு தேவை, பர்சனலாக தேவைப்பட்டது. அதுக்காக எனக்காக, அடுத்தவங்களுக்கு செய்கிறதுக்காக இல்லை, எனக்கு பர்சனலாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு. ஆனால் அதை கற்றுக்கிறதுக்கு முதல் முறையாக நான் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே போய் அமர்ந்து அப்போ ஒரு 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 ரிஷி ஒருத்தர், அதாவது ரிஷி என்ப அவர் ரிஷி தான். அவர் வந்து ஒரு சித்தர்னு சொல்ல முடியாது, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர். அவர் வந்து ஒரு சித்த வாழ்வில் இருக்கிறவர், யோகி அவர். அவர் எனக்கு சொன்னார், தொடர்ந்து ஒன் டே இருந்துட்டு வான்னு சொன்னார். அதனால் நான் போனேன். ஸோ ஒன் டே ஃபுல்லாக இருந்தேன். ஈவினிங் நைட்டு ஒரு 8 மணிக்கு தான் அங்கேருந்து வெளியே வந்தேன். அதுக்கு பிறகு ஒரு 10-15 நாளுக்கு பிறகு அதுக்கான மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் என்னை தேடி வந்தது. நான் போய் ஒரு வைத்தியர்கிட்ட போய் அழகாக அந்த வைத்தியர் என்னை கூப்பிட்டு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு. அதுக்கான விஷயத்தை முழுசாக எனக்கு என்ன தேவையோ அதை நான் கற்றுக்கிட்டேன். இது என்னுடைய அனுபவம். நிறைய பேர் மருத்துவம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, மருத்துவத்தில் தலை சிறந்தவங்களாக ஆகணும்னு யாராக நினைக்கிறீங்களோ, தமிழ் முறையல்ல, ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும், யுனானி, சித்தா, ஹோமியோபதி எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, தன்வந்திரி முன்பு போய் அமர்ந்து அங்கே சமாதியில் கொண்டிருக்கும் அவருக்கு முன்னாடி அமர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு முழு தியானத்தில் அமர்ந்துட்டு முடிச்சுட்டு அந்த நாளை அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு பிறகு அற்புதமான அனுபவம் ஏற்படும். இது எனக்கு ஒருவர் சொன்னார், அவர் ரிஷி அவர் சொன்னார். அவர் எனக்கு சொன்னது நிமித்தம் நான் அங்கே போனேன். எனக்கு நல்ல பலன் கிடைச்சது. அதனால் புதுசாக யாராவது படிக்கிறீங்க, டாக்டர்ஸ் படிக்கிறீங்க, மருத்துவம் படிக்கிறீங்க, அல்லது எதை Siddha, Ayurveda, Unani, homeopathy, allopathy doctor எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நம்பிக்கை உள்ளவர்கள் இன்னும் அந்த சிறந்த அந்த ராசிக்கார டாக்டர் ஆகணும்னு யாராவது ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் அமர்ந்து தியானம் செய்துட்டு வாங்க. எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கான ஒரு அனுபவம் அந்த கோவிலில் காத்துட்ருக்கு. இது என்னுடைய அனுபவம் மட்டும் இல்லை, பல பேருடைய அனுபவம் கூட. உங்களுக்காக அந்த அனுபவம் காத்துட்ருக்கு. யாராவது உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அங்கே போங்க. கண்டிப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படும். அந்த ஒரு மருத்துவம் உங்களை தேடி வரும். அது மூலயமா நீங்கள் வந்து குணமடைவீர்கள். நம்பிக்கை மட்டுமல்ல, பல பேருக்கு காலங்காலமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா விஷ்ணுவின் அம்சமாக இருக்கக்கூடிய அவர் அங்கே சமாதி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு அதிர்வலை இருக்குது. ஆனால் அந்த கோவில் இன்னும் சரியாக முறையில் பராமரிக்கவில்லை. அதை முறையாக பராமரித்தா ரொம்ப அற்புதமான அனுபவம் பலருக்கும் ஏற்படும். மிக நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு சித்தரை குறித்த தகவலுடன் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhanuடன். நன்றி. மறக்காமல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி.